அவர் ஜாதகத்துல மாந்தி மேல சந்திரனுக்கு தான் பாருங்க. அவர் ஜாதகத்துல மாந்தி மேல இன்னைக்கு சந்திரன் போயிருக்குதா? அப்ப பின்னாடி இருக்கிற மாந்தி எங்க எந்த நட்சத்திரம் இருக்குது? சுவாதி இருக்குது. அப்ப 7 நாளைக்கு முன்னாடி சுவாதி நட்சத்திரம் வரும்ல, பின்னாடி எடுத்தீங்கன்னா 7 நாளைக்கு முன்னாடி இளவு போயிட்டு வந்தீங்கன்னு கேளுங்க. அந்த சந்திரன் மாந்தி இறப்ப தொட்டுட்டு தான் நம்ம வந்திருக்காரு. ரெடி ஐயா, மாந்திங்கிறது இறப்பு. அவருடைய சந்திரன் அவருடைய பாதையில வந்துட்டு இருக்குது. அப்ப என்னன்னா கோச்சாரத்திலையும் மாந்தி அங்கதான் இருக்கு. அந்த சந்திரன் மாந்தி மேல அந்த நட்சத்திரத்து மேல தொட்டு டிராவல் பண்ணி தான் ஜோசியர் வந்து பார்த்திருக்காரு. அப்ப எல்லா நாளும் ஒவ்வொரு நாளும் இடம் வீடு சொத்து சொல்லுன்னு சொல்றீங்க, மாந்தி மட்டும் இறப்பு சொல்றீங்க. அப்ப 3-4 நாளைக்கு முன்னாடி நீங்க ஜாதகம் பார்க்க வரும்போது உங்க மாந்தி மேல சந்திரன் இருக்குதுன்னா பின்னாடி போய் ஐயா இந்த ஒரு வாரத்துக்குள்ள நீங்க இடம் போடுவீங்கன்னு கேட்டீங்கன்னா கரெக்டா போயிருப்பாரு. ஐயா புரியுதா? அப்படியா? ஆமா சொல்லுங்க ஐயா. ஒரு டீ சாப்பிட்டு வந்துட்டு பார்க்கலாம்னு சொல்றாங்க. டீ சாப்பிடுங்க. 8 இதுல கழிவு இன்னொரு செகண்ட் குள்ள இருக்கு. அப்ப எப்படி நீங்க பாயிண்ட் எடுப்பீங்க? கரெக்டுங்களா சார்? ஒரு இதுல கொத்துனா ஒரு செகண்ட் இதை அடிச்சு நீங்க சொல்லுவீங்க. 8 இதுல ஒரு செகண்ட் அடிச்சுனா அப்ப இன்னும் தூசு, இன்னும் சூட்சமம். அந்த காத்து அழகிற உள்ள நுழையிற அளவுக்கு கூட அந்த ஜோசிக்குள்ள இருக்குல்ல, அப்ப சேக் ஆகுது இந்த பிளானட். அதனால அவ்வளவு சீக்கிரமா யாரும் வந்து அவ்வளவு பாயிண்டா எடுத்து அவங்க எக்ஸாக்டா கொண்டு வர முடியாது. அதுக்கு நீங்க இன்னொரு வேணா பண்ணலாம், பிரசன்னம் போட்டு வேணா ஜெயிக்கலாம். எப்படி நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு வீரரை தோற்கடிக்கிறேன்னா பிரசன்னம் போட்டு வேணா ஜெயிக்கலாம். சரி, அதுக்கு நீங்க இன்னொரு ஐடியா வச்சுக்கீங்களேன். அவர் ஜாதகம் ரெண்டு பேர்த்தோட ஜாதகம் நம்ம கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை உதாரணம் அவங்க கேட்டது நல்ல பாயிண்ட் தானே. ஆனா ஒருத்தர் கேட்டா தான் ஒரு விஷயம் பிறக்கும். நம்மளோட லக்னாதிபதி, இப்ப என்னோட ஜாதகத்துல ஒரு லக்னாதிபதி அவரோட ஜாதகத்துல போய் நீசமாயிட்டா ஆல்ரெடி நான் அவர்கிட்ட போய் தோக்க போறேன். அவரோட லக்னாதிபதி நம்ம ஜாதகத்துல நீசமாயிட்டா ஆல்ரெடி அவர் தான் தோக்க போறாரு. ஐயா சொல்லுங்க, கிரக வலிமை முடிஞ்சு போச்செல்லாம். இதெல்லாம் அந்த கிரகம் பிறக்கும் போது நம்ம கிட்ட அடித்தாய். அப்ப நம்ம இந்த ஜாதகத்துல பார்த்துதான் செய்யும். அப்ப அந்த மூல நட்சத்திரம் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நெருங்கலும் சொன்னாங்க. Right, okay. மூல நட்சத்திரம் எங்க விழுந்துச்சு? கண்ணில விழுந்துருக்குது. ரைட்டு. இதுல வந்து ஆண் நாய்க்கு என்ன நட்சத்திரம் கொடுத்துக்கிறாங்க ஐயா?
திருவாதிரை.
திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் எங்க இருக்குதுங்க? வெரி குட், மிதுன ராசியில இருக்கு. கரெக்டுங்களா? அது யாரோட வீடு? அது மாணவனா வராதா சார்? அது புதன் வந்து மாணவன். இங்க மூல நட்சத்திரம் எங்க வருது? தனுசு. இது குரு வீடா வருது. இது வாத்தியார், இது மாணவன். கரெக்டுங்களா? இதுல மாணவன் ஜெயிப்பாரா வாத்தியார் ஜெயிப்பாரா? வெரி குட், அவ்வளவு முடிஞ்சுங்க.
ஐயா நீங்க படிச்சதுக்கு அப்புறம் வாத்தியார் எங்கிட்ட கூட பேசலாம், அது குரு சாபம். ஆனா படிக்கிறதுக்கு முன்னாடி ஆனா கூட்டு கொடுத்தது அந்த மூல நட்சத்திர குரு தானே. இப்ப சொல்லுங்க, அப்போ அந்த ஜாதகத்துல குரு கெட்டான், குரு கெட்டான், குரு கெட்டு போச்சுன்னா குரு கெட்டு போனா குரு கெட்டு போவாரு. அப்போ ஒரு ஜாதகத்துல அந்த குரு மூல நட்சத்திரம் தனுசு ராசியில இருக்கக்கூடியவர் குரு வாத்தியாரு, அதே மூலம். ஆனா அதை விட சிவனுக்கு தான் பவர் ஜாஸ்தி. ஆனா அதுக்கு திருவாதிரை வச்சிருக்காங்க. திருவாதிரை வச்சிருந்ததுனால உண்மையான சிவன் தான். ஆனா அவருக்கு வாகனம் என்ன வாங்கி கொடுத்துருக்காங்க
நந்தி.
சார்? திருவாதிரை ஆண் நாய் தானே. ஆண் நாய் ருத்ரன் பிறந்த நட்சத்திரம். அவர் ஆண் நாய் வேட்டைக்கு தான் வச்சிருக்காங்க. ஆனா மூல நட்சத்திரம் இங்க தண்டாயுதம் வச்சுட்டு உலக அழிக்கிற சக்தி இங்க எங்க வச்சிருக்காங்க? தனுசுல வச்சிருக்காங்க. உண்மையாலுமே சொல்ல போனா போர்க்கள ராசி என்ன ராசி சார்? போர்க்கள ராசியே வந்து தனுசு தானே.
இல்ல
ஆயுதம் அம்பு வில்லு வச்சு எங்க பாக்குது? இல்ல இல்ல எங்க பாக்குது? தனுசுல இருக்கு, எங்க பாக்குது?
ஏழாம் பாரு.
அப்ப பாதிப்பு என்ன கிடையாது ஐயா சார்? அம்பு வில்லும் எடுத்து நேரா மிதனத்தை 180 டிகிரி பாயிண்டா குறி வச்சா யாருக்கு காயம் அது? அப்ப மாணவர்கள் போக போறாரு, குரு ஜெயிக்க தர போறாரு. எனக்கு ஐயா ஐயா இந்த மூல நட்சத்திரம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அப்போ மூல நட்சத்திரக்கார எந்த காரியத்துக்கு கூட்டிட்டு போனாலும் அவங்க கிட்ட அஞ்சாறு நெஞ்சம் படைத்த ஒரு ஆஞ்சநேயர் கிட்ட அவர் நெஞ்ச பிளந்து காமிச்சிருக்கார். என்னுடைய மானசீகமான ராமர் நான் வந்து அப்படி வணங்கிட்டு வரேன், நான் உண்மையா இருக்கேன், நான் நேர்மையா இருக்கேன், இந்த உலகத்துக்காக நான் சேவை செய்ய பிறந்திருக்கேன், அதனால வந்து எனக்கு வாழ்க்கையே இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் பிறந்து மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் மூல நட்சத்திரமே. ஐயா இப்ப உங்களுக்கு புரியுதா? இதுல ஏதாவது டவுட் இருந்தா சொல்லுங்க, அடுத்தது போலாம்.
இருக்குதுங்க சார். ரெண்டு ஜாதி பார்த்து இதுல நீச்சமா இருக்கு அதுல நீச்சமா இருக்கான்னு சொன்னீங்க. ரெண்டுமே பலமா இருந்தா என்ன பண்றது?
அதான்மா ரெண்டு பேருமே பலம் தான், ரெண்டு பேருமே பலம். டிகிரி மாறுமல்ல, ரெண்டு பேருமே ஈக்குவல் பலம் தான். 180 டிகிரி 180 டிகிரி பலம் தான். யாரோ ஒருத்தர் வந்து அவங்க அப்பா அம்மா பெற்றது வேற, அதே டைமாவே இருக்கட்டும். இவங்க அம்மா பெற்ற டைம் வேற, அப்ப அவங்க பாட்டை மூட்டை செஞ்ச புண்ணியம் வேற, இவங்க பாட்டை மூட்டை செஞ்ச புண்ணியம் வேற. இதெல்லாம் ஒரே நேர்கோடு வருமானு சும்மா சொல்லுங்க. அப்ப சொல்லுங்க, ஜெயிக்கிறதுக்கு நான் வந்து என்னுடைய அப்பா அம்மா என்னுடைய தாத்தா பாட்டி நான் செஞ்சு நாம ஜாதகம் பூர நட்சத்திரமே பூரமா நான் பூர நட்சத்திரம் தான், நான் சிம்ம ராசி தான். இந்த ஆதிகால பரிகாரம்னு சொல்லி எடுத்து மக்களுக்காக நம்ம கொடுக்குறோம். ஆதிகால பரிகாரம் அதே பூர நட்சத்திரக்காரன் ஆதிகால பரிகாரம் வெளியே கொண்டு வரலாங்களா? அப்ப எங்கேயோ ஒரு தப்பு நடக்குது. என்னன்னு நட்சத்திரம் என்னமோ ஒரு மண்டலத்துல இருக்கிறது ஒண்ணுதான். 170 கோடி மக்களுக்கு நட்சத்திரங்கள் வந்து 27 தான், 12 ராசி தான், 9 கிரகம் தான். இது போகக்கூடிய அந்த பிரபஞ்ச ரகசிய சூட்சமம் அந்த பாதை கலை விகலை, அதுதான் ஒருத்தருடைய டைமிங் அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது. கரெக்ட் இல்லையா சார்? அதுக்கு தானே நீங்க வந்து பாதசாரத்தை கிடைக்கிறீங்க. ஒவ்வொரு நட்சத்திரங்களும் இத்தனை பாதத்துல, இத்தனை கலையில, இத்தனை விகலையில இருக்குதுன்னு நீங்க கிடைக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை கம்ப்யூட்டர்ல போடுங்களேன், ஒரு டேட்டா பிறத்து போடுங்க, ரெட்ட குழந்தை பிறக்குது, ஒரே நிமிஷம் வித்தியாசத்துல பிரசவம் ஆயிருது. போடுங்க, உங்களுக்கு விகலை மாறுதா இல்லைன்னு பாருங்க. ஐயா உங்களுக்கு தெரியாதெல்லாம் ஒண்ணு இல்ல, கம்ப்யூட்டர் எல்லாருமே வச்சிருக்கீங்கல்ல, அதே டேட்டா பிறத்து, அதே சூரிய உதயம், அதே பிளேஸ் எல்லாமே போடுங்க. ஆனா உங்களுக்கு என்னது, அந்த பிளேஸ் மாறும்போது ஒரு நிமிஷத்துக்குள்ள நிமிஷம் மாறாது, மணி மாறாது, அப்படியே இருக்கும், நிமிஷம் மாறாது. ஆனா விகலம் மட்டும் செகண்டா இருக்கிறதுனால அந்த வரிசையில லாஸ்ட் வரிசையில பாருங்க விகலம் மாறுதா, இதுலயே அவங்க தலையெழுத்து மாறி போச்சாங்கம்மா. என்னங்கய்யா, நாளைக்கு இவங்க கேட்கிற கேள்விக்கு அந்த பதில் சொல்ற அளவுக்கு ஜோசியத்துக்குள்ள எந்த இடத்துல சூட்சம் இருக்குதுன்னா அந்த பாதை கலை விகலை ஒரே நேர்கோட்டுல வருவதில்லை. அதனால நீங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. பாருங்க, ஒண்ணும் வேண்டாம், எல்லாரும் குழந்தைய பிறக்கும் போது ஒரே மாதிரி செய்வாங்க. அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ள எல்லாத்துடைய முகமும் ஆண்டவன் படைச்சது ஒவ்வொரு விதமும் படைச்சு வச்சிருக்கானே. ஆனா ஒரே ஹாஸ்பிட்டல் தான் பிறந்திருக்காங்க. பிறந்த டைம் என்னமோ அதே ஊர் தான், அந்த ஊர்ல தான் பிறந்திருக்காங்க. முகம் மாறா இல்லையா? எதுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, எந்த ஒரு பவரா இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு தூசு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அறிவை வச்சு ஒருத்தர் ஜெயிச்சிடலாம். அதுக்கு தான் ஆண்டவன் வந்து அந்த ஜாதகத்தை நம்மளுக்கெல்லாம் அந்த காலத்துல சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் யோகிகளும் மகான்களும் இவங்கெல்லாம் வாழ்ந்து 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 பார்த்துட்டு இந்த உலகத்துக்கு எதையாவது நம்ம கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு அவங்க ஏதோ நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு குழந்தைகள் பிறந்திருக்குது, அது அவங்க அப்படியே எழுதி வச்சிருக்காங்க. எழுதி எழுதி வச்சு வச்சு பார்த்து ஒரு நட்சத்திரத்துல பிறந்தா இந்த குணங்கள் அவங்க வாழ்றாங்க, ஒரு திதியில பிறந்தா அந்த குணங்களை வாழ்றாங்க, ஒரு யோகத்துல பிறந்த அந்த குணங்களை வாழ்றாங்க. அப்ப இது எங்கேயோ ஒரு சூச்சம் இருக்குதுன்னு அந்த காலத்துல ஓலைச்சுவடியில சித்தர்கள் எல்லாம் எழுதி வச்சு இந்தந்த திதி நட்சத்திர யோகத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குணங்கள் எல்லாம் வாழ்வாங்கன்னு ஏற்கனவே எழுதப்பட்டு ஓலைச்சுவடியில பதிக்கப்பட்டதுனால தானே அந்த பொருள் இன்னைக்கு தமிழாக்கம் பண்ணி நம்மளுக்கு கிடைச்சது. என்னங்கய்யா? அப்ப நம்ம இதையே கண்டுபிடிக்கல, நம்ம படிச்சிருந்தாலும் சொல்லிட்டு இருக்கிறோம். படிக்காதது இல்ல, ஓலைச்சுவடியெல்லாம் மண்ணுக்குள்ள இட்டு போனது எந்த தோசைக்கும் தெரியாது. கிடைச்ச விஷயத்தை பயன்படுத்திட்டோம். என்னங்க அவ்வளவுதானே? கிடைச்ச விஷயத்தை பயன்படுத்திட்டோம். அதனாலதான் அந்த கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நீங்க எவ்வளவு கலை கற்று வச்சுக்கிறீங்களோ அது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்யும். அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு கிரக வலிமை நீங்க பார்க்கணும் அப்படின்னா பிரசன்னம், ஜாதகம், இது எல்லாம் ஒப்பிச்சு ஒரு வாழ்க்கையில ஒரு எதிரி அழிக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு 4 நட்சத்திரத்தை குறிச்சிருப்பாங்கன்னு சொல்லுங்க.
ஐயா 4 நட்சத்திரத்தை எங்க குறிச்சிருப்பாங்க. நான் அடிக்கடி சொல்றேன், வெளிநாடு போகணும்னா பாஸ்போர்ட் இருக்குது, ஆனா அந்த அக்கறையிலிருந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போக முடியல. பாஸ்போர்ட் இருக்குது, வெளிநாடு போக முடியல. அப்போ இந்த வெளிநாடு போக முடியாம ஒரு பரிகாரம் சொன்னேன் ஒரு அம்மாவுக்கு, என் பையனுக்கு பணம் கட்டியாச்சுங்க, வெளிநாடு வந்து விசா கிடைக்க மாட்டேங்குது. நான் என்ன சொன்னேன்னா, சேதுக்கரை சிவன் கோயில் எழுதாதீங்க ஐயா, ஐயா எழுதாதீங்க, எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு மறக்கணும், எழுதாம இருந்தீங்கன்னா மறக்காம இருப்பீங்க. எங்களோட லாஜிக் அதான். சேதுக்கரை சிவன் கோயில் அங்க நம்ம ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல சேதுக்கரை சிவன். அந்த கோவில்ல போய் ஒரு தேங்காய் உடைச்சு வச்சு சாமி கும்பிட்டு உங்க பாஸ்போர்ட்டை கொண்டு போய் அங்க வச்சு, எனக்கு இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகணும், நான் சாமி கும்பிட்டு வெளிநாடு போயிட்டு வரணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. 48 நாள்ல விசா கிடைச்சது. அது என்ன லாஜிக் ஐயா?
ஐயா அங்கிருந்து தான் ஐயா நம்ம ஸ்ரீலங்காவுக்கு போகக்கூடிய பயணங்கள் ஆரம்பிச்சது.
சார் அதுக்கு ஒரு கை தட்டுங்களே. பாலம் போட்ட இடம் சேதுக்கரை சிவனுடைய ஆலயத்துக்கு முன்னாடி அந்த படியில் இருந்துதான் பாலம் போடுற காய் கல்யாணத்துக்கு கொண்டு வந்து இலங்கை கொண்டு போய் சேர்த்துனாங்க. அப்ப இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போறாரா? அப்ப நீங்களும் அங்க போயிட்டு வந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போவீங்களா? அதான் பரிகாரம். எப்படி? அப்போ ஒரு விஷயம் கிடைக்குதா இல்லைங்களா? ஒரு விஷயம் நம்ம கேட்கும் போது அப்போ பாஸ்போர்ட்டுக்கு கூட ஒரு பரிகாரம் இதை நம்ம எடுத்து வச்சிருப்போம். அப்ப இதை நாளைக்கு இந்த பதிவுல போடும்போது நாம அந்த கோவிலுக்கு நம்மளும் ஒரு முறை போயிட்டு வராங்க. அவங்க போனாங்கன்னா அந்த மண்ணோட சக்தி என்னன்னா இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போறதா. அப்போ உங்களுக்கு அந்த தோஷம் விலகி அந்த கோயிலுக்கு இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் பண்ணும்போது நம்மளுக்கும் சில போய் சேர்க்க ஆயுதங்கள் கிடைக்கும். ஐயா இப்ப உங்களுக்கு புரியுதா? நீங்க பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு ஒரு கோயில் உங்களுக்கு கிடைச்சிருச்சா இல்லையா? இந்த கோவில் உங்களுக்கு வாழ்க்கையில இது எப்பவுமே நீங்க மறக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அம்மா சொல்லி வந்துருச்சு, அவங்க வெளிநாட்டு பையன் போயிட்டாப்ல, அவங்க ஒரு ஏதோ ஒரு கொஞ்சம் காசு பைசா போட்டோம்னு சொன்னாப்ல தம்பி. அது ஒரு ஆதரவற்ற குழந்தைங்க இருக்காங்க, அந்த ஆசிரமத்துக்கு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டு நீ அங்க போடு, என்ன சம்பாதிக்க அங்க போட்டுக்க அப்படின்னு. அது என்னன்னா ஏன் ஜெயிக்கல அப்படின்னா, எல்லாரும் தன்னுடைய ராமர் சீதை அவங்களுடைய அந்த பவர் எப்படியாவது சீதாதேவியை மீட்டு கொண்டு வர்றதுக்காக அந்த காலத்துல மிருகம் மனிதர்கள் எல்லாம் இருந்தும் கூட ராமர் உண்மையானவர் சொல்லி அத்தனை பேரும் கல் எடுத்து கொடுத்து அவங்க புண்ணியமானவங்க தொட்ட கல்லெல்லாம் மிதங்குச்சு. அதனாலதான் ராமேஸ்வரத்துல கல்லு மிதங்குது. ஐயோ ஒரு இடம் பாத்துக்கீங்களா? ராமேஸ்வரத்துல கல்லு மிதங்குது இல்ல, அது யாருடைய? அது ராமர் தொட்ட கல்லு. அப்ப புண்ணியவான் நம்ம மேல தொட்டாங்கன்னா நமக்கு பவர் தானே.
என்னங்க ஐயா,
ஐயா, அதுலயே ஒரு சின்ன விஷயம் இருக்குங்க ஐயா. நீங்க சொன்னதே கரெக்டுங்க ஐயா. மூணு நட்சத்திரமான அனுமன் வந்து ஸ்ரீராமஜெயம் எழுதி முதல்ல போட்டதுனால மிதஞ்சு. புனர்பூச நட்சத்திரத்துல அதே மிதுன ராசியில பிறந்த ராமர் போட்டு அந்த கல்லு மிதக்கல அப்படின்னு கான்செப்ட் இருக்குங்க ஐயா. அது சொல்றாரு, உங்க நாமத்தால நான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. சோ நீங்க சொன்ன மாதிரி மூல நட்சத்திரம் தான் அந்த இடத்துல வெற்றி அடைஞ்சதுங்க ஐயா. ராமரை விட அனுமனுடைய செயல்திறன் அதிகமா இருந்துச்சுங்க ஐயா.
அது எல்லாத்துக்குமே யோசிச்சு பார்த்தாங்க ஐயா. நீங்க சொல்றது கரெக்ட். மூல நட்சத்திரத்துக்கு அவ்வளவு பவர். நீங்க யாராவது மினிஸ்டர் யாராவது வண்டியில போனாங்கன்னா டிரைவர் மூல நட்சத்திரக்காரர் வச்சு சொல்லுங்க, மினிஸ்டர் நல்லபடியா பொதுமக்கள் கிட்ட இருந்து கூட காப்பாத்திடுவாங்க. இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? ஏன்னா மினிஸ்டர் உலக மக்கள் நலனுக்காக ஒரு மினிஸ்டர் ஆயிட்டாரு. பொதுமக்கள் ஏதாவது பிரச்சாரம் பண்ணிட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய கூட்டம் இருந்தாலும், நம்ம மேல காயம் பட்டாலும், நம்ம மேல உடம்புல பின்னமானாலும் நம்ம தலைவரை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லி அந்த இடத்துல ஆஞ்சநேயரா அவர் படையெடுத்துக்குவாரு. ராமரை காப்பாத்தணுங்கிற எண்ணம் அவருக்கு வந்துடும். அதே போல மூல நட்சத்திரக்காரருக்கு இருக்கும். அவர் நல்லபடியா காப்பாத்தி கொண்டு வந்துருவாரு. அப்ப பாருங்க, அப்போ கண்டிப்பா வச்சிருக்காம வைக்கணும். உலகமே எழுத்து வைக்கிறது இல்லையா? மூல நட்சத்திரம் ஐயோ மாமனாருக்கு ஆகாது.
ஏங்க சார், இதெல்லாம் அரசியல்வாதிகளை மட்டும் தான் காப்பாத்துவாங்களா இல்ல பொண்டாட்டிங்கெல்லாம் காப்பாத்துவாங்களா?
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் அந்த நட்சத்திரத்துல எந்த உருவங்கள் பிறந்தாலும் அதுக்கு ஒரு பவர். ஒரு பூனை குட்டி மூல நட்சத்திரம் தன்னைக்கு அந்த குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டி கையில் எடுத்து போக உங்களுக்கு 5 நேரம் கூட வராது. இதை விட உங்களுக்கு என்ன வேணும் சார்? மூல நட்சத்திரம் தன்னைக்கு ஒரு ரூபாய் குட்டி போட்டா உங்க வயிற்றுல படக்காட்டி கூட மூல நட்சத்திரம் பிறந்ததுனால அங்கேயே ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் அந்த பூனை குட்டிக்கு இருக்குது. அதுல இருக்கிற தைரியமா ஒரு பூனை குட்டி வேலை செய்யல. எல்லா மிருகங்களும் ஒரு தாய்ங்கிற ஒரு அங்கீகாரம் பெற்று தான் அவங்களுக்கு ஒரு குட்டின்னு ஒரு பேர் வந்தது. அதுக்கு முன்னாடி மூலாதார தாய் கிட்ட வெளியே வருவது. அப்போ இந்த நட்சத்திரங்களை வந்து நீங்க தைரியமா சொல்றதுக்காகத்தான் நான் இந்த டைம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அடுத்த meeting ல போய் இதே நட்சத்திரத்தை பத்தி நான் பேசணுங்கிறதே இல்லை. ஒரு பக்கம் சொன்னாலே உலகத்தை கரெக்டா போய் சேர்ந்துடும். அடுத்த meeting ல அடுத்த கான்செப்ட் நம்ம தயார் பண்ணிக்கலாம். அந்த போர்க்கள ராசிங்கிறது எதுக்காக நம்ம ஏன் சொன்னோம் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து கார்னர் வீடா வருது, அந்த இடம் தனுசு, அது அம்பு வில்லுமா வருது. அங்க பூராட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் அங்க இருக்குது. அங்க சூரியனும் கேதுவும் சுக்கிரனும் இருக்காங்க. அந்த சுக்கிரன் இருக்கிறதுனால ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்காகத்தான் அவ்வளவு சண்டை போட்டிருக்கிறாங்க பாருங்க அந்த காலத்துல. ஏன் புரியுதா? சீதாதேவி வந்து ஒரு பெண்ணு, அந்த அம்மாவை கொண்டு போய் கடத்தி வச்சாச்சு. அந்த அம்மாவை கொண்டு வரதான் கதையே. அப்ப அந்த மூல நட்சத்திரத்துக்கு பக்கத்துல முதல் பூராட நட்சத்திரம் இருக்கா இல்லைங்களா? அந்த பூராட நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப ராமருக்கு அது மனைவியா இருக்குது. அதனாலதான் அதை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அந்த காலத்துல அந்த நட்சத்திரம் இருக்கு பாருங்க. அப்ப பெண்ணுக்காகத்தான் போராடி இருக்காங்க. அது அந்த தரிசனம் இருக்கு பாருங்க. என்ன போர்க்களம் அந்த காலத்துல மண்ணுக்கும் பெண்ணுக்கும் பொண்ணுக்கும் தான் சண்டைங்கிறதுக்கு தரிசனம் வந்து எடுத்துக்காட்டு இருக்கா இல்லையா? அங்க இல்லாம இருந்தா வேற எதுக்கு சண்டை போட்டு நம்ம கேட்கலாம். அங்க இருக்குது பாருங்க.
சரி, எழுதிட்டீங்களா? சரி சரி. இப்போ ஐயா கல்யாணம் ஆனா எந்த திசையில இருந்து இந்த மாதிரி எந்த திசையில இருந்து எனக்கு ஒரு பொண்ணு அமையுன்னு கேக்குறாங்க. இது எப்படி ஐயா நம்ம சொல்றது? பரிகாரமா சொல்லுங்க. அதாவது
கலத்திரஸ்தானத்துல எந்த திசை வருதோ அதை வச்சு கூட சொல்லுவேன்.
அது கிரக ரீதியாக ஐயா டைரக்ஷன் சொல்லுங்க.
ஏழாம் வீட்டு அதிபதி எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறதோ அந்த ராசியுடைய திசை என்னன்னு பார்க்கலாங்க.
ரைட்டு.
அதுதான் நான் சொன்னேன்.
அடுத்தது நீங்க சும்மா சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு வாய்ப்பு வந்தது சொன்னா கரெக்டா இருக்கு. நான் சொல்றது பரிகாரமா கிரியை பண்ணி சொல்லுங்கன்னு சொன்னேன். அதாவது ஒரு திசை சொல்றீங்க, மேசம்னா கிழக்கு, ரிஷபம்னா தெற்கு, மிதுனம்னா வடக்கு, கடகம்னா என்னங்க மேற்கு, இப்படி வருது இல்லைங்களா? கிழக்கு தெற்கு வடக்கு மேற்கு இப்படி வருது இல்லைங்களா? இந்த டைரக்ஷன் எல்லாம் சொல்ல முடியுமான்னு கேட்டேன். எனக்கு கூட வந்து கேட்பாங்க கண்டிப்பா. ஒரு என் பொண்ணுக்கு 4 திசையிலும் போய் பார்த்தாச்சுங்க, ஆனா இந்த ஒரு முடிவாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது எங்கதான் நம்மளுக்கு உங்களுக்கு ஒரு அவங்கள நம்ப வைக்கிறதுக்கு என்ன பண்றது சார்? அவங்கள நம்ப வைக்கணும். ஜாதகம் பார்த்து வந்துட்டாங்க, வடகிழக்கு திசையில போய் பொண்ணமைன்னு நம்ம சொல்றோம், ஆனா தென்மேற்குல அமைஞ்சிருச்சு. அப்ப நீங்க சொல்றது மாறி போச்சுன்னு ஏதாவது ஒரு கேள்வி வரும். ஆனா உண்மையாலுமே அவங்களை நம்ப வைக்கணும். அதுக்கு ஒரு பரிகாரம் வேணும் அல்லவா? அதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா, அவங்கள முன்னோர்கள் தான் அவங்கள பெற்றது. அப்ப முன்னோர்கள் கட்டி வச்சாதான் குலதெய்வம். நீங்க குலதெய்வம் கோயில போய் அந்த இடத்துல ஒரு பொங்கல் வைக்க சொல்லுங்க. இந்த பொங்கல் வைக்கும் போது இடத்தெல்லாம் சுத்தப்படுத்தி அடுப்புக்கெல்லாம் வச்சு பொட்டு பூஜை எல்லாம் போட்டு என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி சாமி கும்பிட்டு போட சொல்லுங்க. அதை போட்டுட்டு மனசார அந்த குழந்தையில நெருப்பு பத்த வைக்க சொல்லி, எனக்கு நல்ல ஒரு திசையிலிருந்து ஒரு மாப்பிள்ளை வரணும், அதை காமிச்சு கொடுன்னு சொல்லி கடவுளை வேண்டுங்க. பொங்கல் வச்சு எந்த திசையை நோக்கி அந்த பொங்கல் விழுகுதோ அந்த திசையில தான் அவங்களுக்கு வாழ்க்கை அமையும். எப்படி உங்களுக்கு அது குலதெய்வமே காமிச்சு கொடுத்துருச்சுங்களா ஐயா? குலதெய்வமே காமிச்சு கொடுத்துருச்சா? அப்போ நீங்க எந்த திசை நோக்கி விழுகுதோ அது பிரபஞ்ச ரகசியம். அது தெக்க விழுகுதா தெக்க போங்க, அங்கதான் உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் அங்க இருக்கும். கிழக்கு விழுகுதா கிழக்கு நோக்கி போக சொல்லுங்க. மேற்க விழுகுதா மேற்கதான் இருக்குன்னு சொல்லுங்க. வடக்கு விழுகுதா வடக்குதான் சொல்லுங்க. அவங்களுக்கு வச்சதே என்ன பொங்கல் வச்சீங்க ஐயா? திருமண பொங்கல் தானே வச்சீங்க, தை பொங்கல் வைக்கல, திருமண பொங்கல் தான் வச்சீங்க. அப்ப திருமண பொங்கல் திசை காமிக்கும். அந்த காலத்துல பாத்துருக்கீங்களா, கருது அறுக்கும் போது வயல்ல ஒரு பொங்கல் வைப்பாங்க அந்த ஆதி காலத்துல. அது பொங்கல் வச்சாங்கன்னா அது எந்த திசையை நோக்கி அந்த பொங்கல் விழுகுதோ அந்த திசையிலிருந்து அறுவடை பண்ணுவாங்க. அதனாலதான் தை பிறந்த வழி பிறக்குன்னு சொல்றது. என்னங்கய்யா? அவங்கள மாதிரி வயசானவங்களும் தெரியும்.
தை பிறந்தா வழி பிறக்குங்கிறது எங்க வந்துச்சு? தை மாசம் சூரியன் எங்க இருப்பாரு? மகரத்துல இருப்பாரு. அப்போ உத்தராயண காலம் அங்கதான் பிறகுது. அதனாலதான் உத்தராயண நட்சத்திரத்துல இருக்கு. அப்போ அங்க இருந்து எல்லா நல்லது கெட்டது பொறப்புகளுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தை பிறந்தா ஏதாவது செஞ்சுக்கலாம்னு சொன்னது காரணமே, அந்த காலத்துல நெல்லு கதிர்கள் எல்லாம் நிறைய போட்டு அவங்க அறுவடை பண்ணுவாங்க. அந்த அறுவடை பண்ணும்போது தை மாசத்துக்குள்ள அறுவடை பண்ணிடுவாங்க. அறுவடை பண்ணின உடனே எல்லா ஜனங்க கையிலையும் அந்த நெல்லை வித்து காசு இருக்கும். காசை வச்சு சீரு சிறப்பு, அந்த வளகாப்பு செய்யறது, நல்ல விஷயங்கள் பண்றது, இதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. அப்ப தை பிறந்ததுனால வழி பிறந்ததுன்னு பேர் வச்சாங்க. இல்லாம இல்லை. அதைத்தானே தை மாசம் எங்கேயும் நம்ம புதுக்குடி போவோம், அன்னைக்கு உத்தராயண காலம் பிறக்குது, அங்கிருந்து வந்து உத்தராயண காலத்துல கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி ஊருக்கே நல்லது நடக்குது. இதெல்லாம் எங்கிருந்து எடுத்தாங்க முன்னோர்கள்? அந்த காலத்துல இந்த தை பிறந்தா வழி பிறக்குங்கிற இடத்துலதான் இந்த காலத்துல பொங்கல் தை பொங்கல் வருது. கரெக்டுங்களா? அதனாலதான் பொங்கல் எந்த திசையில விழுந்ததோ எனக்கு விழுந்ததுல இருந்து இந்த வருஷம் எனக்கு நல்ல மானியம் கிடைச்சது, எனக்கு நல்ல பொருள் கிடைச்சது, இப்படி எல்லாம் சொன்னதுக்கு காரணமே இந்த பொங்கல்ல தான் அந்த காலத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. நேற்று தான் அம்மாட்ட சொன்னேன், காக்கா குச்சி வாயில எடுத்தா 22 நாளைக்கு மழை வராதுன்னு. அப்ப பிரபஞ்சம் தெரியுமா தெரியாதா சார்? அதோட குழந்தை மட்டுமே மழையில நினைக்கணுமா? எல்லா கோழியும் மழையில நினையாம கூடு கட்டிடுச்சு, காக்காய் மட்டும் கூடு கட்டினா ஒழுகுது. அப்போ பிரம்மன் கிட்ட கேட்டு, என் புள்ள நான் மாசமா இருக்கேன், என் புள்ள நிலையாம இருக்கிறது என் பிள்ளை காப்பாற்ற முடியும்னு பிரம்மன் கிட்ட கேட்கும் போது அந்த ஞானம் காகத்தை கொடுத்து காக்கா வாயில குச்சி எடுத்து அந்த ஏரியாவில 22 நாளைக்கு மழை வராது. எப்படி? அப்ப பொங்கலுக்கு தெரியாதுங்களான்னு? அரிசிக்கு தெரியாதா? நெருப்புக்கு தெரியாதா? இயற்கை தானே ஐயா நம்மளோட வாழுது. ஐயா நம்ம இயற்கை தானே நம்மளோட வாழ்றோம். வேற எந்த இடத்துல இருந்து இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். அப்ப நம்மளை அறியாம நம்மளை இயக்குது. நீங்க என்ன சொல்றீங்க ஐயா? உங்களுக்கு வண்டியில போனா விபத்து வருது விபத்து வருதுன்னு சொல்றாங்கல்ல, காலையில நீங்க நகத்தை கடிச்சு தொட்டுட்டு போனாலும் விபத்து வராது. நகை எப்பவுமே வச்சுக்கணும். நாம ஒரு பக்கம் போறோம், நம்மளுக்கு ஒரு சம்பவம் நடக்குது, டைம் சரியில்லை, என்னமோ விபத்து நடக்கிற மாதிரியே இருந்தாலும் கூட அது நம்ம உடம்புல இருந்து ஏதோ ஒரு பக்கம் மோதி நம்ம சதை பிஞ்சு போறதுக்கு பதிலா, நீங்களே உங்க உடம்புல இருக்கிற நகத்தை கடிச்சு துப்பிட்டு போயிட்டா உடல் பாதிப்பு கம்மி. எப்படி?
அதே வாகனத்துக்கு அடிக்கடி விபத்து வருதுன்னா 48 நாளைக்கு டெய்லி ஒரு மாலை வாங்கி சாமிக்கு மட்டும் போட்டுட்டு 48 நாளைக்கு சாமி கோயில கொண்டு போய் ஒரு மாலை வாங்கி போட்டு அந்த சாமி கும்பிட்டுட்டு அந்த மாலை வாங்கி கொடுத்து 48 நாளைக்கு காரை கட்டி விட்டீங்கன்னா அந்த வருஷம் பூரா அந்த விபத்துகள் வரவே வராது. ஐயா உங்களுக்கு புரியுதா? கடவுளோட சக்தி எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. நாலாம் படத்தை வாகனம். நீங்க ஒரு கோயில் இருக்கிற மாலை கொண்டு வந்து என்னைக்காவது ஒரு நாள் போனா கட்டலாம். அன்னைக்கு உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்குதுங்களா ஐயா, கோயில் போயிட்டு வந்திருக்கிறேன், சாமியோட மாலை முன்னாடி இருக்குது.